எல்லா மீடியாக்காரனும் மொத்தமாக குத்தகை எடுத்த மாதிரி ஒரே அன்னபூர்ணியாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணேன் நேற்று. யூடியூப் ஃபுல்லாக முக்தார் மடக்குனார்னு ட்ரோல் போடுறது ஒரு குரூப்பு, சன் நியூஸு அது இதுன்னு நான் மடக்கி கேள்வி கேட்குறேன், நீ மடக்கி கேள்வி கேட்குறேன்னு மாற்றி மாற்றி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க. பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அதே ஆணாதிக்க சிந்தனை தான் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக சாமியார்கள் இருக்காங்க. சிலர் வந்து மடம் சார்ந்திருக்காங்க. மடத்துக்கு நிறையா சொத்து இருக்குது, அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு சாமியார்கள் வந்துட்டுருக்காங்க. சிலர் அவங்களே சொத்தை உருவாக்கி பெரிய சாமியாராக இருக்காங்க. முக்தார் அவர்கள் ஒன்றும் எல்லா சாமியாரையும் மடக்கி கேள்வி கேட்குற ஆள் கிடையாது. அப்படி நான் ஒன்றும் பார்க்கவும் கிடையாது. சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி நடந்து அதுக்கப்புறம் இந்த அம்மா அவங்க கணவரை தவறி போய் இந்த மூணாவது கல்யாணம் பண்ணும்போது தான் எல்லாருக்கும் தெரிய வருது. ஏங்க நம்ம தமிழ்நாட்டில் சினிமா நடிகைங்கள்லாம் லிவிங் டுகெதர்னு தாலி மட்டும் கட்டாமல் சேர்ந்து சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்புறம் டைவர்ஸ் பண்ணல, டைவர்ஸ் தான் தேவையில்லை, தாலி கட்டலைன்னா சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்புறம் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி பிரியிறாங்க. அப்புறம் யாரு கூடயோ சேர்ந்து வாழ்கிறாங்க, அப்புறம் பிரியிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தர் பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம கவனிச்சுட்டா இருக்கிறோம். இல்லை கவனித்தாலும் இந்த மாதிரி உட்கார வச்சு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோமா? எவ்வளோ நாளைக்கு தான் ஆம்பளை சாமியார்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது சொல்லுங்கள்? எல்லோரும் திரைமறைவுக்கு பின்னாடி என்ன செய்கிறாங்கன்னு நமக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு துளி தெரியுமாங்க? ஏதோ நித்யானந்தா கூட இருந்தவங்களே அவருக்கு தெரியாமல் கேமரா வச்சு அவர் அந்தரங்கத்தை வெளியிட்டனால ஏதோ நித்யானந்தா பற்றி நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு இன்னைக்கு நித்யானந்தாவை காலில் விழுந்து வணங்கிட்டு இருப்பாங்க. நேரம் பெரிய பெரிய விஐபிஸ்லாம் அங்கே க்யூ கட்டி நின்றுட்டு இருந்திருப்பாங்க. தனக்கு முதல் திருமணம் சரியாக அமையலை அப்படின்னு அந்த அம்மாவே சொல்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை இருக்குது முதல் திருமணம் மூலியமாக. அதுக்கப்புறம் அரசு அப்படின்றவரோட அவங்க சேர்ந்து 3 வருஷம் கல்யாணம் முடித்து 3 வருஷம் வாழ்கிறோன்றாங்க. நம்ம நாட்டில் கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்கிறவங்க இல்லையா? யாருமே கிடையாதா? அப்படி ஒன்று நடக்கவே இல்லையா? அப்புறம் அந்த இன்னொரு பொண்ணையும் ஒரு நாளைக்கு கை விட்டுட்டு திருப்பி பொண்டாட்டி கூடயே போய் சேர்ந்து வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் இன்னொரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த பிள்ளைய விட்டுட்டு அந்த மூத்த பொண்டாட்டிக்கிட்ட போனவங்கெல்லாம் கதையெல்லாம் இருக்க தான் செய்யுது. கூட்டி கழித்து பார்த்தா இது விதிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விதி அமைப்பு இருக்குது. இந்த வரிசையாக செய்திகள் வருது. ஒரே பெண்ணை 65 பேர் பாலியல் பலாத்காரம் 5 வருஷமாக பண்ணாங்கன்றாங்க. கூட்டு பாலியல் பலாத்காரம் எத்தனையோ பேர்த்துக்கு நடக்குது. அதெல்லாம் நம்மளை உறுத்துதா? ஒன்றுமே உறுத்துறதே இல்லை. ஒரு செய்தியாக கடந்து போயிடுறோம். அந்த ரெண்டாவதாக திருமணம் பண்ணாங்களா, அவருக்கு வந்து அவர் குடும்பம் இருக்குது, அவர் பிள்ளைங்க இருக்குன்னு அவர் தான் யோசிச்சிருக்கணும். இவங்க யோசிக்கலன்னு சொல்லி அவங்களோட மல்லு கட்டுறது எந்த விதத்துலங்க நியாயம்? ஒரு பெண்ணுக்கு கணவன் சரியாக அமையலைன்னா வேறு யாராவது அன்பாக ஆதரவாக பேசுனா அவங்க பக்கம் அந்த ஈர்ப்பு வர்றது சரிதான். ஆல்ரெடி அவங்க பிரிஞ்சு தான் இருந்திருக்காங்க. முதல் கணவனை விட்டுட்டுலாம் ஓடி வரல. பிரிஞ்சு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் இந்த இவர் பழக்கம் ஏற்படுது. அவரும் அவர் குடும்பத்தை விட்டுட்டு வரான்னா அதுக்கு அவரும் தான் பொறுப்பு. அவங்க கணவர் தான் அரசு அப்படிங்கிறவர் தான் முதல் பொறுப்புதாரி ஆகுறாரு. தமிழ்நாட்டுக்கு புது சிந்தனையோட ஒரு சாமியார் கிடைக்கட்டுமே.